AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, 10th பாலிட்டியில் வந்து இந்திய அரசியலமைப்பு அந்த லெசனுடைய புக் பேக் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்காணும் வரிசையில் முகவரை பற்றிய சரியான தொடர் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்ஷன் இ. சரிங்களா? இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற, ஜனநாயக குடியரசு. இந்த ஆர்டர் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அடிக்கடி வந்து வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ முகரை பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு முறை மட்டும் தான் வந்து திருத்தியிருக்காங்க. எப்போ திருத்துனாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1976 தான் வந்து திருத்துனாங்க. 42வது ஸோ அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சரிங்களா? ஸோ இந்திரா காந்தி அவருடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து திருத்துறாங்க. அது திருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு 3 வார்த்தையை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த 3 வார்த்தைகளை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்திய அரசியலமைப்பின் முகவரை எத்தனை முறை திருத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு முறை தான் வந்து திருத்தியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் வந்து இந்திய குடியுரிமை பெற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ இயல்பு குடியுரிமை மூலம் வந்து பெறலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், மாறுபற்ற ஒன்றை வந்து கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எது வரும்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை தான் வரும். சரிங்களா? மற்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள். சொத்துரிமையை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கி சட்ட உரிமையாக வந்து மாற்றிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து சொத்துரிமை எப்போ நீக்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ 1978 44வது சட்ட திருத்தத்தின் மூலம் வந்து அந்த சொத்துரிமை வந்து நீக்கியிருப்பாங்க. இந்த சொத்துரிமையை பற்றி சொன்ன ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 31. ஸோ 31. சரிங்களா? அது இப்போ தூக்கி 300A வந்து வச்சுட்டாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கீழ்காண்பனவற்றில் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சரிங்களா? பெற்றோர்களின் பூர்வீக சொத்துக்கள் அவர்களது பிள்ளைகளுக்கு செல்லுதல். சரிங்களா? இது வந்து சொத்துரிமையை பற்றி தான் சொல்கிறாங்க. சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமை கிடையாது இப்போது. ஸோ சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் BR அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று விவாதிக்கப்பட்டது? ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, சட்டப்பிரிவு வந்து 32. சரிங்களா? அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை ஸோ 32. அடுத்து பாருங்கள், அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். சரிங்களா? அப்போ வந்து அடிப்படை உரிமையை வந்து நிறுத்தி வச்சுருவாங்க. ஸோ எந்த சட்டப்பிரிவு வந்து நிறுத்தி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 19 வந்து நிறுத்தி வச்சுருவாங்க. சரிங்களா?
அடுத்து பாருங்கள், நமது அடிப்படை கடமைகளை டேஷ் இடமிருந்து பெற்றோம். ஸோ எந்த நாட்டிலேருந்து அடிப்படை கடமைகள் வந்து வாங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அங்கேருந்து வாங்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், இந்திய எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலை அறிவிக்க முடியும்? ஸோ எந்த சட்டப்பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 360. சரிங்களா? 352 வந்து தேசிய அவசர நிலை, 356 பார்த்தீங்கன்னா மாநில அவசர நிலை, 360 பார்த்தீங்கன்னா நிதிநிலை அவசர நிலை. சட்டப்பிரிவு 368 பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டங்களை வந்து திருத்தலாம். சரிங்களா? அதை பற்றி சொல்கிற ஆர்டிகல் தான் பார்த்தீங்கன்னா 368. இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்த முறை பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா நாட்டிலிருந்து வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? அரசியலமைப்பு சட்ட திருத்த முறை வந்து தென்னாப்பிரிக்கா நாட்டிடம் வந்து வாங்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், எந்த குழுக்கள் ஆணையங்கள் நடுவண் மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா சக்காரியா குழுவும் ராஜமன்னார் குழுவும். சக்காரியா குழு பார்த்தீங்கன்னா ஸோ 1983 சக்காரியா தலைமையில் வந்து அமைச்சிருப்பாங்க. இந்திரா காந்தியுடைய ஆட்சி காலத்தில் வந்து அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த சக்காரியா குழு பார்த்தீங்கன்னா 247 பரிந்துரைகள் வந்து வழங்கியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 180 பரிந்துரைகள் மட்டும்தான் வந்து ஸோ நம்மளுடைய மத்திய அரசு வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ. சரிங்களா? 1 2 மட்டும் தான் வந்து சரியாக இருக்குது. இந்த வெங்கடாச்சல குழு வந்து எப்போ அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 2000 ஆண்டில் வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த அரசியலமைப்பு திருத்தம் பற்றி ஆராயறதுக்காக வந்து அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸோ கோடிட்ட இடத்தை நிரப்புகன அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதன் முதலில் அரசியலமைப்பு என்னும் கொள்கை டேஷில் தோன்றியது. ஸோ எந்த நாட்டில் வந்து தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அமெரிக்க ஐக்கிய நாடு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா அவர் தான் வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9 ஸோ 1946 அந்த கூட்டத்துக்கு வந்து தலைவராக இருந்திருப்பார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறந்துருப்பார். சரிங்களா? உடல்நிலை சரியில்லாமல் இறந்துருப்பார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை வந்து தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 11 1946 ஸோ அப்போலேருந்து வந்து தலைவராக இருந்திருப்பார். ஸோ அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு வந்து கேட்குறாங்க. ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1949 நவம்பர் 26 தான் பார்த்தீங்கன்னா ஸோ இந்திய அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. சரிங்களா? 1949 நவம்பர் 26. ஸோ அடுத்து பாருங்கள், சட்டப்பிரிவு 32 குறிப்பிடப்பட்டுள்ள நீதி பேராணைகளின் எண்ணிக்கை வந்து எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 5 வகையான நீதி பேராணைகள் வந்து ஸோ உயர் நீதிமன்றமும் சரி உச்ச நீதிமன்றமும் சரி வெளியிடுவாங்க. ஸோ உயர் நீதிமன்றம் 5 வகையான நீதி பேராணைகளை வந்து வெளியிடும். அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா 226. சரிங்களா? உச்ச நீதிமன்றம் 5 வகையான நீதி பேராணைகள் வெளியிடும். அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து சட்டப்பிரிவு 32. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் டேஷ் பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பிரிவு 4ல் ஏ. சரிங்களா? பிரிவு 4ல் ஏ. ஸோ ஆர்டிக்கல் கேட்டாங்கன்னா 51A. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. குடியுரிமை சட்டம் பார்த்திங்கன்னா 1955. ஸோ முகவுரை பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர் தான் வந்து வடிவமைச்சார். இந்த முகவுரை ஜவஹர்லால் நேருடைய குறிக்கோள் தீர்மானம் வந்து எப்போ வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். 1947 ஜனவரி 22 வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குரு அரசியலமைப்பு வந்து 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தை தான் வந்து நம்ம குரு அரசியலமைப்புன்னு சொல்லுவோம். செம்மொழி பார்த்திங்கன்னா தமிழ். ஸோ 2004 வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ 2024 பார்த்திங்கன்னா ஒரு 5 மொழிகளை வந்து புதுசாக வந்து செம்மொழியாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அது என்னென்னு பார்த்திங்கன்னா பாலி, பிராகிருதம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மராத்தி, அசாமி, பெங்காலி. இந்த 5 லாங்குவேஜ், இந்த 5 மொழியும் பார்த்திங்கன்னா செம்மொழியாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. இது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா 11 செம்மொழி இருக்குது. சரிங்களா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேசிய அவசர நிலை பார்த்திங்கன்னா ஸோ 1962 முதல் முதல்ல பார்த்திங்கன்னா தேசிய அவசர நிலை வந்து 1962 வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா தேசிய அவசர நிலை வந்து 3 டைம் போட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த வருடம்னா 1962, ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 1971, ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 1975. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம next lesson book back questions வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் பேக்ஸை தாண்டி உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து நான் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.